இந்த விடியா திமுக அரசு வந்து தொடர்ந்து வந்து நாங்கள் இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்டின் மக்களுக்கும் ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களுக்கும் பாதுகாவலர் என்று சொல்லக்கூடிய திமுக அரசு நேற்று பழனியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ திமுகவை சேர்ந்த மகளிர் அணியை சேர்ந்த உமா மகேஸ்வரி அவர்கள் தலைமையில் வந்து அதன் கூட்டணி கட்சி இப்போ திமுக கூட்டணியில் இருக்கவங்க வந்து ஓட்டு கேட்க போயிருக்காங்க. மகளிர் அணி சார்பாக அந்த ஓட்டு கேட்க போன இடத்துல ஒரு பொதுமக்கள் சில குறைகளை சொல்கிறாங்க. அதற்கு பதில் சொல்ல முடியாத அந்த திமுக மகளிர் அணியை சேர்ந்த உமா மகேஸ்வரி தலைமையிலான பெண்கள் வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணை வந்து கடுமையான தாக்கியிருக்காங்க. இது உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நீங்கள் தொடர்ந்து வந்து நாங்கள் சிறுபான்மையினருக்கு ஆதரவு கொடுத்து வர்றோம், அவங்களுக்கு வந்து திமுக தான் உலகத்திலே இஸ்லாமியரை காக்கக்கூடியது திமுக தான் அப்படின்ட்டு பொய் பிரச்சாரம் சொல்லி வர்றீங்க தொடர்ந்து. இது அந்த மக்களுக்கும் தெரியும், ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களுக்கும் இது நன்றாவே தெரியும். ஆனால் ஒரு கை நீட்டுறது எவ்வளோ பெரிய தப்பு. ஓட்டு கேட்க போகிற இடத்துல சில குறைகளை சொல்லத்தான் செய்வாங்க. அதுக்காண்டி நீங்கள் அவங்கள கடுமையாக தாக்குறது இது எந்த விதத்தில் நியாயம்? இதுக்கு ஒரு மன்னிப்பும் கேட்கல. இதுவரை தமிழக அரசு, தமிழக இந்த முதல்வர் வந்து அந்த கட்சிக்காரவங்க மேலே, அந்த அடித்த மகளிர் அணியை சார்ந்த நபர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இது போன்ற வெக்கங்கெட்ட இந்த திமுக அரசு கேவலமான செயல்களில் ஈடுபட்டு வருது. இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. நீங்கள் வந்து இஸ்லாமிய மக்களை பாதுகாக்கவும் இல்லை, கிறிஸ்டின் மக்களை பாதுகாக்கவும் இல்லை, எல்லாத்தையும் ஏமாத்துகிற ஒரு அரசாக இந்த விடியா திமுக அரசு இன்னைக்கு தமிழக மக்கள்கிட்ட நடந்துக்கிட்டு வருது.